ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இது. என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்களா? பாப்பா அங்கே இருந்துட்டு அழுகுறாங்க பாருங்க. படுத்திருக்காங்க. படுத்திருந்துட்டு இவ என்னடா பேசுகிறா, என்னடா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. வாங்க வர்ஷம்மா, வா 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 வா, ஓடி வா ஓடி வா, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. ம் வா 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 வா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட வா. இதான் ஈவினிங் ஸ்நாக்ஸு என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். முட்டை ரஸ்க்கு. அது பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கிண்ணத்தை ஒரு பவுலில் போட்டு நம்ம பாப்பாவுக்கு கொடுத்துடலாம். ஆ ஆ ஆ வா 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 வா. ஆ நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். ஆ பாப்பா வந்துட்டாங்க பார்த்தீங்களா? வந்துட்டாங்க. ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு. பவுலில் போட்டு வச்சிருக்கேன் பாரு. வா, இந்த உட்கார், இங்கே வா உட்கார். கால் நீட்டி போடு, கால் நீட்டு, கால் நீட்டி, இப்படி இதை இப்படி நீட்டு, இப்படி நீட்டு, இப்படி நீட்டு, கால் நீட்டு. ஆ அம்மா நீட்டி இருக்கேன் பாரு, இங்கே பாரு, அம்மா நீட்டி இருக்கேன் பாரு. இப்படி நீட்டணும் சரியா? கால் நீட்டு, கால் நீட்டுமா. சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டா. இல்லை ம் ம் இந்தாக்கா. ஆ இந்தா. ஆ எடுத்து சாப்பிடு சாப்பிடு. இந்தா. ம் அப்புறம் மத்தியான டயத்தில் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இது செவ்வாழை பழம்னு சொல்லுவாங்கள்ல, செவ்வாழை இல்லை இது, செவ்வாழை தான் நினைக்கிறேன். பேரை கூட மறந்துட்டேன், சடனாக வர மாட்டேங்குது. செவ்வாழை பழம் தான் நினைக்கிறேன். அந்த அதான் ரெட் கலரில் ஒன்று இருக்குல்ல, அதான் அது வாங்கி வச்சுருந்தேன். முன்னாடி ஒருக்கா கொடுத்தேன், இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தேன். நாளைக்கு வாங்கணும் அதெல்லாம் போய். இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸு. பாப்பாவுக்கு கொஞ்சம் நிறையா நல்லா இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொடுக்கலான்னு. ஏன்னா நம்ம தான் பார்த்தாகணும். நம்ம கூட இருக்கா நம்ம பிள்ளை நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்கணும்னு எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப கனவு. என் பிள்ளைய நான் அப்படி பார்த்துக்கணும், இப்படி பார்த்துக்கணும், நல்லா ஹெல்த்து லெவலில் அவளை நல்லா பார்த்துக்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. எல்லா தாய்க்குமே இது இருக்கும். பணம் கோல்டு சேர்க்குறோமோ இல்லையோ, அவளை ஹெல்த்தாக நல்லா அவளை நம்ம ஒருத்தராக இருந்தால் கூட, ஒருத்தியாக இருந்தால் கூட அப்படி வளர்க்கணும் என் பிள்ளைய அப்படின்னு எனக்கு நிறைய ஆசை இருக்குது. நான் போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பாப்பா பேசுகிறானே அக்கான்னு. அதில் வந்து அவள் அப்பான்னு சொல்லியிருப்பா. அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. நான் வந்து அதை பார்த்தோன்னே, நீலாம் ஒரு பொம்பளையா, அவளுக்கு வந்து அவள் அப்பா மேலே தான் பாசம் அதிகமாக இருக்குது, அவளுக்கு இருக்குது சரி, அவளுக்கு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என் பிள்ளையாச்சே, எனக்கே எங்கள் அப்பா மேலே அதிக பாசம் இருக்குது, அவளுக்கு இருக்காதா? அவளுக்கு இருக்குது, அவன் அப்பங்காரனுக்கு இருக்குதா? இருந்திருந்தா இப்படிலாம் பேசுவானா? ம் ஒரு ஒரு ஒருத்தைய பற்றி இப்படி பேசுகிறோமே, அவள் போயிட்டா நம்ம பிள்ளைக்கு யார் இருக்கா? அதெல்லாம் முக்கியம் இல்லை. என்னைய வந்து ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டுட்டு இவன் கூட பக்கத்தில் இல்லைங்க, வேலைக்கும் போகாமல் ரோட்லோடு திரிஞ்சிட்டு இருந்திருக்கான் அந்த 2 நாள். உங்களுக்கு தெரியாது, ஒருக்கா சண்டை வரும்போது வந்து பிள்ளைய பிடுங்கிட்டு விட்டுட்டான் பார்த்துக்கோங்க. விட்டோன்னா நான் எங்கேயும் போகல, நான் நல்ல ஒரு பொம்பளையாகவும் நல்ல தாயாகவும் தான் நான் நடந்துட்டுருக்கேன். அவன் ஏதாச்சும் நடந்துட்டுருக்கானா அப்படி இந்த மாதிரிலாம் பண்ணால் நான் வந்து பேச மாட்டேன். நான் கமெண்ட்டுக்கு ஏன் ரிப்ளை பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கீங்க. நான் ஹைடு பண்ணி விட்டுட்டேன். இருந்தாலும் என் மனசு வந்து கேட்க மாட்டேங்குது, நீலாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு கேட்கணும். நான் பொம்பளை தான், நான் பொம்பளையாக இருக்க போய் தான் இப்படி இருக்கேன். இல்லைன்னா ஆம்பளையாக இருந்திருந்தா நேற்றுக்கு நடந்திருக்கிறதே வேறையாக தான் இருந்திருக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவங்களுக்கு கேட்குற இடத்துல அவங்க இருக்காங்க, பதில் சொல்கிற இடத்துல நாம் இருக்கோம் இல்லையா? அதனால தான் இந்த பதில். சரி, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.